அனைத்து விவசாயிகளுக்கு வணக்கம். என் பேர் கார்த்திக் குமார், I P L Biologicals லிமிடெட்லேருந்து. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஏலத்தோட்டத்தில் வந்து உர மேலாண்மை, அதாவது Fertilizer Management, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Fertilizer Management பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் கவனிக்க வேண்டியது, நம்ம தோட்டத்தில் வந்து ஃபிசோரியம், பித்தியம், பைட்டோத்தாரா, ரைசக்டோனியா இந்த பிரச்சனை ஏதாவது இருக்குதான்னு பார்க்கணும். இருந்துச்சுன்னா இதை க்யூர் பண்ணிட்டு தான் நம்ம ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே போகணும். அதே மாதிரி root grub, root knot nematodes இந்த பிரச்சனை இருக்குதான்னு பார்க்கணும். இதை க்யூர் பண்ணிட்டு தான் நம்ம ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே போகணும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து நம்ம அதை பார்க்காம விட்டு ஃபெர்டிலைசர் கொடுத்தோம்னா நம்ம நினைக்கிற ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம வந்து என்னென்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு பார்க்கலாம். அழுகல் வரக்கூடிய ஏரியான்னு பார்த்தோம்னா அதில் வந்து கால்சியம் நைட்ரேட்டு ப்ளஸ் வந்து Bacillus subtilis five percentage soluble powder plus வந்து அசட்டோபேக்ட்ரு கொடுத்து மூணு சேர்த்து வந்து சாயில் ட்ரென்ச் பண்ணி கொடுத்து நம்ம ஈல்டு எடுக்கலாம். இதுவேவும் அழுகல் வராத ஏரியான்னு பார்த்தோம்னா பன்னெண்டு பதினொன்று பதினெட்டு ப்ளஸ் வந்து என்பிகே கன்சோஷியா ப்ளஸ் வந்து வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசா இது மூணு சேர்த்து சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்தொம்போது முப்பத்தேழு ப்ளஸ் வந்து என்பிகே கன்சோஷியா ப்ளஸ் வந்து வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசா இது மூணும் கொடுத்து சாயில் ட்ரென்ச் பண்ணி பண்ணி சாயில் ட்ரென்ச் பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம சாயில் ட்ரென்ச் பண்ணுற ஏரியா இல்லை, போட்டு கொடுக்குற ஏரியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டைஅமோனியம் பாஸ்பேட்டு, அதுக்கடுத்து பாஸ்பேட் சால்பேசிங் பாக்டீரியா ப்ளஸ் வந்து ஜிங்க் சால்பேசிங் பாக்டீரியா இது மூணும் மூட்டில் வந்து போட்டு கொடுத்து நம்ம Fertilizer Management பண்ணலாம். இப்போ வந்து எதுக்காக நம்ம ஃபெர்டிலைசர் கூட வந்து potash bacteria, phospho bacteria plus வந்து அசட்டோபேக்டரு, என்பிகே கன்சோஷியா, அதுக்கடுத்து வந்து மைக்ரோரைசா இதெல்லாம் கொடுக்குறோம்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாமே வந்து செடிக்கு கரைச்சும் எடுத்தும் கொடுக்கறனால வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து முழுமையாக வந்து செடிக்கு கிடைக்கும். முழுமையாக கிடைக்கிறனால வந்து நம்ம நினைக்கக்கூடிய ரிசல்ட்டு வந்து நமக்கு செடியில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இது மூலியமாக வந்து என்ன ஆகும்னா செடியோட க்ரோத்தும் ஈல்டும் அதிகமாக கிடைக்கும். நன்றி.